வணக்கம் ரத்தனி.
வணக்கம்.
என்ன விஷயம், இத்தனை வருஷம் கழிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமா, சந்தோஷமா தான் இருக்கேன். ரன்வி முதல் முறையா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான்.
அடேங்கப்பா, இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
நான் இப்பவே போய் அத்தை கிட்ட சொல்றேன்.
வணக்கம்க்கா.
வணக்கங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
Ranveer கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டானா?
அப்படியா?
ஆ.
நான் இப்பவே இதை எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன்.
அந்த கலர், அந்த கலர் எடுங்கண்ணா.
இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன?
நம்ம ரன்வி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டானா.
<laughs> உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ரன்வி அவனோட கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டானா?
அத்தை, அத்தை எங்க இருக்கீங்க? அத்தை, நாட்டாம சந்தோஷம்னா எப்படி இருக்கும்னு இத்தனை வருஷமா நான் மறந்தே போயிட்டேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த கடவுள் என்னோட வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷங்கிற ஒண்ணே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டாரோன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த கடவுள் மனசு மாறிடுச்சு நாட்டாம. உங்களுக்கு தெரியுமா, நம்ம பையன் ரன்வி அவன் தான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டான் நாட்டாம. உங்களுக்கும் சந்தோஷமா தான் இருக்கும், எனக்கு தெரியும். ஒருவேளை நீங்க இன்னைக்கு இருந்திருந்தா ரொம்பவும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. தெரு முழுக்க பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருப்பீங்க. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட விருப்பம் எதுவா இருந்தாலும் ரன்வி விஷயத்துல அதை நான் நிறைவேற்றுவேன் நாட்டாம. கூடிய சீக்கிரம் ஒரு அழகான மருமக இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க போறா.
சரி சரி இருக்கட்டும் வாலுக்குட்டி, நீ சும்மா என்ன தொல்லை பண்ணாத.
ஐயோ குண்டு பாட்டி, சொல்லுங்க பாட்டி, இல்லனா என் மண்டையே வெடிச்சு போயிடும். தயவு செஞ்சு
வெடிச்சாலும் பரவாயில்ல, என்ன விட்டுரு.
அத்தை, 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 இந்தாங்க இனிப்பு சாப்பிடுங்க.
சொல்லுங்க ப்ளீஸ், சொல்லுங்க.
சரி ரத்னா, எதுக்கு இது?
அத்தை, நம்ம ரன்வி கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா அத்தை.
என்ன நிஜமாவா?
அட கடவுளே, ஏய் நான் ஜாலியா இருக்கேன், ஏய் ஜாலியா இருக்கேன், ஏய் ஜாலியா இருக்கேன், நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன், ஏய் ஜாலி.
ஆமா அத்தை.
எனக்கு ஊட்டி விடுங்க.
சரி, முதல்ல எனக்கு இந்த விஷயத்த சொல்லு. சின்ன கண்ணு எப்படி கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னா ரத்னா?
அது தெரியல அத்தை, எனக்கு இன்னும் எதுவுமே தெரியல. வர வழியில நான் கௌசல்யாவை பார்த்தேன். கௌசல்யா தான் என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னான். ஒருவேளை நம்ம கிட்ட சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு அவகிட்ட சொல்லிருக்கலாம்ல. கௌசல்யாவுக்கும் அவன் வயசு தானே, அதுவும் ரொம்ப வாலு வேற. அவ்வளவுதான், அவ ரன்வி மனசுல இருக்கிறத வெளியில வர வச்சுட்டா.
சரி, ரொம்ப நல்ல விஷயம். அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அண்ணா, அண்ணன் எங்க இருக்காரு?
தெரியல, ஒருவேளை இன்னும் வயல்ல தான் இருப்பான் போல.
நான் போய் அண்ணனை தேடி நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
சரி. அம்மா ரத்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு உன் முகத்துல சந்தோஷத்தை பாக்குறேன். இந்த முகத்தை பார்க்கதான் நான் பல வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன் ரத்னா. நீ எப்பவும் இப்படியே இருக்கணுமா?
இது அப்படிப்பட்ட விஷயமாச்சு அத்தை. எந்த தாய்க்கு தான் சந்தோஷமா இருக்காது? இருக்காது அத்தை. எந்த சரிங்கிற வார்த்தைக்காக இத்தனை நாளா காத்துட்டு இருந்தோமோ அந்த வார்த்தை இப்பதான் நம்ம ரன்வி வாயிலிருந்து வந்திருக்கு. முதல் தடவையா நம்ம ரன்வி அவனை பத்தி யோசிச்சிருக்கான். அத்தனா ரன்வியோட வாழ்க்கைய சந்தோஷத்துல நிரப்பணும்னு நினைக்கிறேன். இந்த உலகம் முழுக்க நான் தேட போற அத்தை, என் ரன்விக்கு ஏத்த மாதிரி ஒரு சரியான பொண்ணை கொண்டு வருவேன்.